Welcome to S B Tamil online channel. YouTube channel தொடங்க தமிழக அரசின் இலவச பயிற்சி தர அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. இந்த பயிற்சி யார் தராங்கன்னா, Tamil Nadu தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம். இதற்கான கல்வித் தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கனாலே போதுமானது. பயிற்சி நாட்கள் மூன்று நாட்கள் நடைபெறுது. பயிற்சிக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் சேனல் உருவாக்குதல், தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல் தொடர்பாக மூணு நாள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டதாவது: தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் உங்களது சொந்த யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையத்தில் யூடியூப் சேனலை பயன்படுத்தி உங்கள் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துதல் குறித்து பயிற்சி வரும் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலை ஒன்பதரை மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொழில் முனைவோர் மேம்பாட்டு வளாகத்தில் நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் யூடியூப் சேனலை உருவாக்குவது எப்படி, வீடியோ மற்றும் ஸ்லைடு ஷோ உருவாக்கம், சமூக ஊடக சந்தைப்படுத்துதல், சமூக ஊடகங்களை இணைத்தல், வாடிக்கையாளர் நெட்வொர்க்கை எவ்வாறு அதிகரிப்பது, பயனுள்ள சந்தைப்படுத்துதல் மற்றும் ஊக்குவிப்பு, ஆன்லைன் மார்க்கெட்டிங் மற்றும் விதிகள் ஆகியவற்றை விரிவாக விளக்கிடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் ஆர்வமுள்ளவர்கள் ஆண் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட கான கல்வித் தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பங்கு பெறும் ஆண் பெண் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி ஏற்பாடு செய்து தரதா சொல்லியிருக்காங்க. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் W W W E T I T N dot in என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை கீழே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இங்கே தெரிஞ்சுக்கலாம்ன்றத சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்ன்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பயிற்சி மேற்கொள்வங்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும்ன்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. பயிற்சி எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.